Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விசாரணை வளையத்துக்குள் சிக்கப்போகும் அரசு அதிகாரிகள் சிலர் தப்பியோட்டம். எரிபொருள் விலை மாற்றம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. செம்மணி மனித புதைகுழியில் அடுத்தடுத்து வெளிப்படும் மனித எச்சங்கள். கெஹலிய மீது மற்றும் ஒரு புதிய குற்றச்சாட்டு வெளியான தகவல். யாழ்ப்பாணத்தில் வெடித்த போராட்டம், வழிமறிக்கப்பட்ட வாகனங்கள், நடுவீதியில் வாக்குவாதம். மாயமான இரண்டு கடத்தொழிலாளர்கள் சடலங்களாக மீட்பு. நாளை முதல் விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம். பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து சாரதி கைது. தொடர்வன விரிவான செய்திகள். பல்வேறு மோசடிகள் மற்றும் ஊழல் முறைகேடுகளில் அரசியல்வாதிகளுக்கு ஆதரவளித்ததாக கூறப்படும் சுமார் பதினெட்டு உயர் அரசு அதிகாரிகளை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு உள்ளிட்ட விசாரணை குழுக்கள் இதற்கான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன. இதற்கிடையே பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளில் குற்றம் சாட்டப்பட்ட உயர் அரசு அதிகாரிகள் ஐந்து பேரளவில் தற்போது வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் வங்கிக் கணக்குகளையும் விசாரணை குழுக்கள் ஆராய்ந்து வருவதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த அதிகாரிகளுக்கு எதிராக விரைவில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிரான மேலதிக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதற்கான ஆயத்தங்கள் தற்போதைக்கு முன்னெடுக்கப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது. ஜூலை மாதத்திற்கான எரிபொருள் விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. நாளை கூடவுள்ள எரிபொருள் விலை நிர்ணய குழுவால் விலை நிர்ணயம் குறித்த இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றாலும் திருத்தம் எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை என்று சி பி சி நிர்வாக பணிப்பாளர் மயூர நெத்திக்குமாரகே தெரிவித்துள்ளார். உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலைகள் நிலைத்த நிலையில் தொடர்வதால் ஜூலை மாதத்தில் இலங்கையில் எரிபொருள் விலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு குறைவாக உள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கும் பொழுது, உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலைகள் கடந்த சில வாரங்களாக நிலைத்துள்ளதோடு சில சமயங்களில் விலை குறையும் சாத்தியம் கூட காணப்படுகின்றன. இந்த நிலை தொடருமானால் ஜூலை மாதத்தில் எரிபொருள் விலைகளில் குறிப்பிடத்தக்க மாற்றம் ஏற்பட மாட்டாது என்று குறிப்பிட்டுள்ளார். இதன்படி விலை நிர்ணய குழு கடந்த மாதத்திற்கான சராசரி எரிபொருள் விலை மற்றும் சமீபத்திய இறக்குமதி செலவுகளை அடிப்படையாக கொண்டு ஜூலை மாத விலையை தீர்மானிக்க உள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மயான மனித புதைகுழி அகழ்வு பணியில் இதுவரை முப்பத்தி மூன்று மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட நான்காம் நாள் அகழ்வாய்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்படுகின்றன. நேற்று வரை இருபத்தி ஏழு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இன்றைய தினம் மேலும் ஆறு மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இதுவரை முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இருபத்தி இரண்டு எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இதுவரை காலமும் புதைகுழியிலிருந்து வேறு பொருட்கள் எவையும் மீட்கப்படாத நிலையில் இன்றைய தினம் பையொன்றும் துணியொன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. மேலும் செய்மதி படங்கள் ஊடாக அடையாளப்படுத்தப்பட்ட பகுதிகளில் எதிர்வரும் நாட்களில் அகழ்வு பணிகளை முன்னெடுப்பதற்கு ஏதுவாக அப்பகுதிகள் துப்புரவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அடுத்து வரும் நாட்களில் அவ்விடத்தில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதேவேளை செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு முன்னெடுப்பதற்கு அனுமதி கிடைத்த நிலையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அகழ்வு பணிகள் ஆரம்பமானது. இந்த நிலையில் பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் நடைபெற்று பின்னர் சிறிய கால இடைவெளியின் பின்னர் அகழ்வு பணிகள் மீள ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல தான் பயன்படுத்துவதாக கூறப்பட்ட மெர்சிடிஸ் பென்ஸ் வாகனத்தின் வாடகைக்காக பெருந்தொகை பணத்தை அமைச்சிலிருந்து பெற்றுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக மாதாந்தம் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாவினை அவர் அமைச்சிலிருந்து பெற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு இது தொடர்பில் விசாரணை ஆரம்பித்துள்ளது. குறித்த வாடகை கெகலிய ரம்புக்வெலவின் நண்பர்களில் ஒருவரின் வங்கிக் கணக்கில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் சுகாதார அமைச்சின் பதிவுகளின்படி அவர் பயன்படுத்தியதாக கூறப்படும் பென்ஸ் ரக சிற்றூர்ந்து ஒருபோதும் சுகாதார அமைச்சு வளாகத்துக்கு வரவில்லை என்பதும் விசாரணையாளர்கள் குறிப்பிட்டுள்ளனர். ஏற்கனவே கெகலிய ரம்புக்வெலவுக்கு எதிராக இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையிலே இந்த குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் பகுதி மக்களும் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களும் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாண மாநகர சபையினர் தமது எல்லைக்குள் சேகரிக்கும் மருத்துவ கழிவு, மலக்கழிவு, பிளாஸ்டிக் கழிவு, விளக்கு கழிவு உட்பட பல கழிவுகளை மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட மானிப்பாய் பிரதேச சபையின் கல்லூண்டாய் பகுதியில் உள்ள பகுதிக்குள் கொட்டுவதால் அதை நிறுத்தும்படி கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இதன்போது இன்று மாநகர சபை கழிவுகளை ஏற்றி வந்த உளவு இயந்திரங்கள் பல வழிமறிக்கப்பட்டன. மலக்கழிவினை ஏற்றி வந்த மாநகர சபையின் வாகனம் ஒன்று உடனடியாக திரும்பி சென்றது. வழமையாக குறித்த பகுதிக்குள் கொட்டப்படும் கழிவுகளுக்கு தீ வைக்கப்படுகிறது. இது குறித்து பல தடவைகள் செய்திகளும் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் சனிக்கிழமை அன்று தீ மூட்டிய நிலையில் அந்த தீ இன்று வரை எரிந்து கொண்டு இருப்பதுடன் வீதியில் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கும் அண்டிய சூழலில் வசிக்கும் மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. குறித்த பகுதிக்கு நேற்றிரவு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வருகை தந்து பிரச்சினையை ஆராய்ந்ததாகவும் இதுவரை மானிப்பாய் பிரதேச சபையின் தவிசாளர் களத்துக்கு வருகை தரவில்லை என்று மக்கள் கூறுகின்றனர். இன்றைய எதிர்ப்பு நடவடிக்கையின் போது யாழ்ப்பாண மாநகர சபையின் உறுப்பினர் மயூரனுக்கு கல்லுண்டாய் பகுதி மக்கள் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களான உஷாந்தன், வாசன் ஆகியோருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. களத்துக்கு வருகை தந்த யாழ்ப்பாணம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் மானிப்பாய் போலீசார் ஆகியோர் நிலைமைகளை சீருக்கு கொண்டுவர முயற்சித்தும் அது பலனளிக்கவில்லை. பேருவளை கடற்பகுதியில் நேற்றைய தினம் காணாமல் போயிருந்த இரண்டு கடத்தொழிலாளர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். பெருந்தோட்டை கடற்கரையிலிருந்து இன்று அவர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். இதேவேளை தங்காலை கடற்பகுதியில் நேற்றைய தினம் படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதை அடுத்து காணாமல் போயுள்ள இரண்டு கடத்தொழிலாளர்களை தேடும் பணிகளில் வான்படையும் இணைந்தது. அதற்கமைய குறித்த தேடுதல் பணிகளுக்காக பீச் கிராஃப்ட் கே ஏ முன்னூற்றி ஐம்பது ரக விமானம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இலங்கை வான்படை தெரிவித்திருந்தது. பதினாறு மாவட்டங்களை உள்ளடங்கிய விசேட டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் நாளை முதல் ஆரம்பிக்க உள்ளது. இந்த திட்டம் ஜூலை ஐந்தாம் தேதி வரை தொடர்ந்து நடைபெறும் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. நடப்பாண்டில் இதுவரை இருபத்தி எட்டாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு டெங்கு நோயாளிகள் பதிவாகி உள்ளதுடன் மேல் மாகாணத்திலிருந்து அதிக எண்ணிக்கையிலான நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையான காலப்பகுதியில் பதினாறு டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மதுபோதையில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற தனியார் பேருந்தின் சாரதி தம்பலகாமம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பதுளையிலிருந்து நிலாவளிக்கு சுற்றுலா வந்த மாணவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். நிலாவளியில் தமது சுற்றுலாவை முடித்துக் கொண்டு பதுளை நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த குறித்த பேருந்தில் ஐம்பது மாணவர்களும் ஆசிரியர்களும் பயணித்துள்ளனர். இதன்போது தம்பலகாமம் வீதி பாதுகாப்பு போலீசார் சாரதியை வழிமறித்து சோதனையிட்ட போது அவர் மது போதையில் இருந்தமை உறுதி செய்யப்பட்டது. இதையடுத்து மாணவர்களின் பாதுகாப்பை கருதி சாரதி உடனடியாக கைது செய்யப்பட்டார். தற்போது மாணவர்கள் பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.